ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர் நம்ம ஆளுங்களுக்கு உண்மையிலுமே கோபம், வெட்கம், மானம், ரோசம், சூடு, சொரணம் இருந்திருந்தா என் வீட்டு பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கூட்டி கொடுக்குற வேலையை பாக்குறேன் மாமா பையல நம்ம கேட்டு இருந்திருக்கணும். நம்ம யாரும் கேட்கலையே, வாய் மூடி அமைதியா இருக்கிறோம். அதனால தான் நாங்க என்ன சொல்றோம், அமைச்சர் துரைமுருகனுக்கும் சரி அவருடைய பையனுக்கும் சரி, இந்த மாதிரி எங்கள் வீட்டு பெண்களை நீங்க கேவலப்படுத்தலாம் பண்ண வேண்டாம். வேணா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க கொடுத்த ஆயிரம் ரூபாய் நாங்க பேரன் லவ்லி வாங்கணும்னு விமர்சிச்ச அண்ணன் கதிரானந்துக்கு நான் என்னுடைய சொந்த காசு, நான் மக்கள் வரி பணத்துல வாங்கல, என்னுடைய சொந்த காசுல வாங்கி தரேன். பான்ஸ் பவுடர் கிரீம் போட்டுக்க, நல்லா மூஞ்சில பல பலன்னு போட்டுக்கிட்டு வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கவா. இந்த பவுடரை போட்டு வர்றியா, இல்ல இதுவும் வேண்டாம் அப்படின்னா இன்னொன்னு வச்சிருக்கேன் உங்களுக்கு, உங்க அப்பாவுக்கு அதிகமா தேவைப்படக்கூடியது. அவருக்கு அவங்க அப்பாவுக்கு நீளமா என்ன தெரியுமா இருக்கு, பெரிய அகண்ட வாய் இருக்குல்ல, அந்த அகண்ட வாயில போடுறதுக்கு என்ன லிப்ஸ்டிக் தானே. ரெண்டு பேரும் அப்பனும் மகனும் போட்டுக்கிட்டு நல்லா மேக்கப் போட்டு திரிங்க, அதுக்கு தானே வர்றீங்க. வாக்கு கேட்க போனா நீ சொன்ன தேர்தல் அறிக்கையில நீங்க சொன்னது, நீங்கள் நடத்தி காமிச்சது, செயல்படுத்திய திட்டங்கள், அதை பேசுறானா அதை பேசுறது. சரி, இவங்க தான் இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினாவது உருப்படியா ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா இடத்துல எல்லாம் பொய்யா பேசுறது. நாடாளுமன்ற வேட்பாளருக்கு எதிரான ஆதரிச்சு அவர் ஓட்டு கேட்கலாம், யாராலும் ஆதரிச்சு ஓட்டு கேட்கலாம். நாற்பது தொகுதிக்கு போறாரு, நாற்பது தொகுதியிலும் போய் ஒரே பிட்ட போடுறது என்னது? நீங்கள் வெள்ள வச்சிட்டீங்கன்னா, அது எப்படி இந்தியா கூட்டணியை வெல்ல வச்சிட்டீங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு மாசத்துல ரெண்டு நாள் ஒதுக்கி இந்த தொகுதிக்கு வந்து நான் வேலை பார்ப்பேன். எந்த தொகுதிக்கு வந்து வேலை பார்ப்பீங்க? அந்த நாடாளுமன்ற தொகுதி. எனக்கு தெரிஞ்சு மாசத்துல முப்பது நாள், ஒரு சில மாசம் முப்பத்தொரு நாள், பிப்ரவரி இருபத்தி எட்டு நாள், நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை இருபத்தி ஒன்பது நாள். மாசத்துல ரெண்டு நாள் நீங்க அங்க போய் வேலை பார்ப்பீங்கன்னா நாற்பது தொகுதிக்கு போகணுமே, எண்பது நாள் ஆகுமே. எப்படி ஒரே மாசத்துல எண்பது நாள் இருக்கா? சரி, எண்பது நாள் நீங்க போறீங்கன்னே வச்சுக்குவோம். மாசத்துல ரெண்டு நாள் நீங்க போய் வேலை பார்க்கறீங்கன்னா நாடாளுமன்ற வேட்பாளராக, நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற கதிரானந்தோ இல்ல கருமாந்திரம் பிடிச்ச எரும மாடு யாரா வேணா இருக்கட்டும், யாராவது ஒருத்தர், அவங்களுடைய வேலை என்ன? அவங்க தானே அந்த தொகுதிக்கு வேலை பார்க்கணும், அவங்க தானே வேலை வாய்ப்பை ஏற்படுத்தணும், அவங்க தானே கல்விக்கு ஏற்பாடுகளை செய்யணும், மருத்துவமனை கட்டுறதுக்கு மேம்படுத்துவதற்கு அவங்க தானே ஏற்பாடு செய்யணும், மாநில உரிமையை பெறுவதற்கு, நதிநீர் உரிமையை பெறுவதற்கு அவங்க தானே வேலை செய்யணும். அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. உதயநிதி வந்து வேலை பார்ப்பாருன்னா அப்ப உதயநிதி ஸ்டாலினுடைய சேப்பாக்கம் தொகுதியை யார் பாப்பா? உங்களை நம்பி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு ரெண்டு பொறுப்பு கொடுத்திருக்கேன், அந்த பொறுப்பை யார் பாப்பா? அப்ப மக்கள்கிட்ட ஏமாத்துறது எப்படி? அவங்க தேர்தலுக்கு ஜூம்லா சொன்னாங்க, இல்ல அவ்வளோ சொன்னாங்கன்னு, அந்த மாதிரி இவங்க ஜெயிச்சாதானே பாத்துக்குவோம், போனா தானே யாரு கேட்க போறா நம்மள? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க திமுக கூட்டணி கட்சிகள், இதே எங்க அண்ணன் கதிரானந்த் போற இடத்துல மக்கள் கேள்வி கேட்கிறான், நீ எனக்கு என்னத்தை செஞ்ச, ஐந்து ஆண்டு காலம் நீ ஆட்சி அதிகாரத்துல இருந்த, நீ என்னத்தை செஞ்சு கிழிச்சன்னு இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்கிறான். இந்த மாதிரி ஐயா அக்கா தூத்துக்குடியில கனிமொழி அவங்களையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. போற இடத்துல எல்லாம் திமுக செருப்படி வாங்கிட்டு இருக்கு. அதை மறைப்பதற்கு எங்கள் மீது அவதூறு அள்ளி வீசுறது, எங்களை பற்றி தவறான கருத்துக்களை பரப்புவது. நாங்க கேட்கின்ற கேள்விக்கு நீங்க தார்மீகமா பதில் சொல்லுங்க. மாநில சுயாட்சியை எப்படி மீட்பீங்க, யாருக்கிட்ட இருந்து மீட்பீங்க, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரா? அவர் அப்பம் பேரே பார்த்தான் படிப்பாரு. ஆக அந்த வகையில நான் எதையோ ஆதாரத்தோட தான் பேசுவேன், ஏன்னா நான் கலைஞர் மக, ஏன்னா நான் வந்து ஆக என்ன சொல்றது உங்களுக்கு தெரியலையே அப்படின்ட்டு போயிடுவார்.
கேட்ட கதை அடிச்சு விடுறாங்க. கலைஞர் கருணாநிதி தெரியுமா? அதுல இப்ப திமுக எல்லாரும் கோபத்துல இருக்காங்க. அண்ணன் சீமான் சொல்லிவிட்டாரு, கருணாநிதியை பார்த்து ஒரு வயசான கிழட்டு திருட்டு பையன்ட்டாரு. உடனே எல்லாருக்கும் கோபம். அண்ணன் சீமான் சொன்னது கொஞ்சம் தப்பா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நீங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வளர்ந்த கழகம் திமுக. அதுல இருக்கவங்களுக்கு சுயமரியாதை இருக்கும். அந்த சுயமரியாதை கோட்பாட்டு கொஞ்சம் இழுக்கு விடுற மாதிரி அண்ணன் பேசிட்டாரு. இப்ப அவர் தம்பி நான் சொல்லவா, மாண்புமிகு மரியாதைக்குரிய திருவாளர் ஐயா தட்சணாமூர்த்தி என்கின்ற கருணாநிதி என்கின்ற திருடர், திருடர் இரு போடாம விட்டுட்டாங்க. அந்த திருடர் பெற்று போட்ட ஐயா திருடர் ஸ்டாலின், அவர் பெற்று போட்ட ஐயா திருடர் உதயநிதி ஸ்டாலின் முப்பதாயிரம் கோடி ஆட்டையை போட்டாருன்னு நான் சொல்லலைங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய ஆடியோல சொல்றாரு. திராவிட இளவரசர் ஐயா உதயநிதி ஸ்டாலினும் திராவிட மாப்பிள்ளை ஐயா சபரீசனும் ரெண்டாண்டு காலத்துல முப்பதாயிரம் கோடியை சம்பாதிச்சிட்டாங்கன்னு. யாருடைய காசு, யாருடைய வரிப்பணம்? ஆயிரம் ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு கொடுக்கறதையும் ஆயிரம் ரூபாய் மாணவிகளுக்கு கொடுக்கறதையும் விமர்சனம் செய்கின்ற, கேலி கிண்டல் செய்கின்ற இந்த நபர்கள்ட்ட நாங்க கேட்கிறோம், யாருடைய வரிப்பணத்துல இருந்து கொடுக்கிற? ஐயா கலைஞர் கருணாநிதி சம்பாதிச்ச சொத்துல இருந்து கொடுக்குறீங்களா? ஐயா ஸ்டாலின் சம்பாதிச்ச சொத்துல இருந்து கொடுக்குறீங்களா? ஐயா கலைஞர் கருணாநிதி கதைவசனம் எழுதினாரு அதுல இருந்து காசு எடுத்து கொடுக்குறீங்களா? எங்களுடைய வரிப்பணத்தை எடுத்து எங்கள் தாய்மார்களுக்கு கொடுத்துட்டு அதை கேவலமாக இழிவாக பேசுறான்னா எவ்வளவு துமுறு இருக்கும். அந்த துமுறை அடக்கணும்னா வருகின்ற இந்த தேர்தலில் நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்துல உங்கள் வாக்குகளை அழிச்சு தான் ஆகணும். இது உங்களுடைய வரலாற்று கடமை. இந்த வரலாற்று கடமையில இருந்து பின்தங்கிட்டு என்னப்பா பண்றது, குவார்டர் கொடுத்தான், கோழி பிரியாணி கொடுத்தான், ஐநூறு ரூபாய் கொடுத்தான், ஆயிரம் ரூபாய் கொடுத்தான், அதுக்காக நாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்னு நம்பி நீங்க வாக்களிச்சா உங்க அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நீங்களே வாக்கி அரிசி போடுறதுக்கு சமம். இங்க மண் இல்ல, ஆத்து மணலை மொத்தமா திருடிட்டான். கனிம வளங்கள் இங்க இருந்து திருடப்படுது. மலையை உடைச்சு வித்துக்கிட்டு இருக்கிறான். கனிம வளத்தை மொத்தமா திருடிக்கிட்டு இருக்கிறான். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மண்ணினுடைய வளங்களை, நீர் வளத்தை, நில வளத்தை, கனிம வளத்தை, காட்டு வளத்தை கொள்ளையடிக்கிறான். இன்னைக்கு மயிலாடுதுறையில என்ன செய்தி? சிறுத்தை வந்துருச்சு. சிறுத்தைக்கும் மயிலாடுதுறைக்கும் என்ன இருக்குது? அங்க காடே கிடையாது மயிலாடுதுறையில. ஆனால் அங்க சிறுத்தை வருதுன்னா காடுகளுக்குள்ள உணவு தேவை இல்ல, காடுகளுக்குள்ள நீர் இல்ல. இதை பத்தி இந்த ஆட்சியாளர்கள் பேசியதுண்டா? அண்ணாமலை ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசுறாரு கோயம்புத்தூர்ல, நீர் இங்க வந்து இதாயிருச்சு, நிலம் சரியா இல்ல, அது இல்லாம மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கோயம்புத்தூர்ல வெப்பம் ரெண்டு டிகிரி நாலு டிகிரி கூடிருச்சு அப்படின்னு பேசுறாரு. அண்ணாமலை ஏசி அறைக்குள்ள உட்கார்ந்துட்டு பேசுறது முக்கியம் இல்ல, களத்துக்கு வா, இங்க வந்து பாரு. இதே இந்த வேலூர்ல, இதே அணைக்கட்டுல இவ்வளவு வெயில் கொளுத்துகின்ற இடத்துல இவ்வளவு மக்கள் இவ்வளவு பேர் திரண்டு நிக்கிறான்னா அடுத்த தலைமுறை பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக தான் களத்துல நாங்க நிக்கிறோம். இந்த மாதிரி அண்ணாமலை என்னைக்காவது வெயில்ல நின்று பேசுவாரா? அவரால் பேச முடியுமா? அவர் பேசுறத முதல்ல அவன் கட்சிக்காரன் கேட்பானா? மோடி பேசுறத கேட்பானா? பூமி வெப்பமயமாகுது அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? இந்த ஆட்சியாளர்கள். இதுவரை ஆண்டவர்கள் இந்த நிலத்தை பாதுகாக்காம விட்டது, காடுகளை பராமரிக்காமல் விட்டது. நாட்டினுடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அடிக்கடி ஔவையார் பாடினதை பாடுவார். வரப்பு உயிரா நீரு உயிரு, நீரு உயிரா நெல்லு உயிரு, நெல்லு உயிரா குடி உயிரு, குடி உயிரா கோன் உயிரு. என்ன உயிரு உயிரு? எங்க உயிர் போகுதுடா மயிறு, எங்க உயிர் பறி போயிட்டு இருக்கு. வரப்பு உயர நீர் உயரம். முதல்ல அந்த பாட்டுக்கான அர்த்தம் நாட்டினுடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடிக்கு தெரியுமா? வரப்பு உயரணும்னா முதல்ல விவசாய நிலம் இருக்கணும்டா. விவசாய நிலத்தை தாரை வார்த்து வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எல்லாத்துக்கும் நீ ஏற்றுமதி பண்ற இடத்தை வாரி வாரி வழங்குற. எந்த தொழிற்சாலை வேணாலும் வா, போர்டு வா, ஹுண்டாய் வா, எந்த நிறுவனமாக இருந்தாலும் வாங்க, உங்களுக்கு உடனே இங்க முதலீடு செய்யுங்க, உங்களுக்கு விவசாய நிலத்தை புடங்கி கொடுக்குறாங்க. விவசாய நிலம் இல்லாது எப்படி வரப்பு உயரும்? மலைகள் இல்லாது எப்படி மழை வரும்? எப்படி நீர் உயரும்? எப்படி நெல் வளரும்? உன் தலையில மலரும்? இல்ல அமித்ஷா தலையில மலருமா? இல்ல யோகி ஆதித்யநாத் தலையில மலருமா? எங்க மலரும்?